எங்க வீடு
வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் பாப்பா பாருங்கள், ஸ்கூலில் கொடுத்த துணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், தலைக்கு ரிப்பன்லாம் போட்டு, இதெல்லாம் நம்ம ஒரு காலத்தில் நம்ம எப்படி ஒரு நினைக்க நினைக்கும் போது எப்படி இருக்கும் வாஷ் பண்ணி பாருங்கள்.
ஸ்கூல் பேக்
அந்த காலத்தில் ரிப்பனு, அதே மாதிரி துணி இதெல்லாம் போட்டு போகிறாங்க பாருங்கள். அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் துணியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க பாருங்கள். பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் துணியெல்லாம் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டில், கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பாராட்டணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை ஒரு நாள் இந்த மாதிரி போட்டு வரணும் பாருங்க.
பாப்பாக்கு ஏன் போடலான்னு கேட்டீங்கன்னாக்கா, பாப்பாக்கு இன்னும் இப்பதான் போயிருக்கா, இன்னும் அவளுக்கு
ஆமாம், பாப்பாவுக்கு ஒன்றும் கொடுக்கல, ஸ்போர்ட்ஸ் துணி கொடுக்கல, அதனால் பாப்பா இதவே போட்டு போகிறா. அப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் ஸ்கூலுக்கு போகும்போது எவ்வளோ அழுவு அழுவோம். இவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ அழுவு கூட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாம் அப்படி அழுகுவோம். பார்த்தீங்கன்னா அடி என்ன அடி வாங்கியிருக்க தெரியுங்களா? போட்டு போட்டு மிதி மிதி மிதிப்பாங்க நம்மளை போட்டு. ஆனால் அழ அழ அழுவோம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. இவங்களாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, அழகாக தாட்டை காமிச்சிட்டு போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவு ஸ்கூலில் வந்து சொல்லித்தராங்க. அந்த அளவு ஸ்கூலில் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கிற அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க. நீங்கள் சேனலில் பார்த்துருப்பீங்க, எங்கள் பாப்பா ஸ்கூலில் முத முதல்ல சேர்த்தும் போது எவ்வளோ வரவேற்பு கொடுத்து சாக்லேட்டு கிரீடம் அதெல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க பார்த்துருப்பீங்க. சைடில் கொடுக்குற சைடில் கொடுக்குற பாருங்க, எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னடா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறானே, கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுன்னு நினைக்காதீங்க. நல்லதை சொல்கிறது தப்பு கிடையாது, மக்களுக்கு நல்லது சொல்கிறது தப்பு கிடையாது. படிக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துனீங்கன்னா பாருங்கள், நீங்கள் ஒரு காசு செலவு பண்ண வேண்டாம், கவர்மெண்ட்லேயே எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் துணி கொடுக்குறாங்களேங்க, அதுக்கு மட்டும் முந்நூறுரூவா கட்டணும், மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். பாருங்கள், பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குழந்தைங்கள சேர்த்துங்க. அதுக்கு ஒரு வீடியோ தான், அது ஒரு அதுக்கான ஒரு சின்ன ஒரு வீடியோ, அது சொல்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த காலத்து ஞாபகம் வருது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளாம் ஒரு காலத்தில் அந்த மஞ்சள் கலரு பையை தூக்கிட்டு மஞ்சள் பையை தூக்கிட்டு நம்ம அப்படியே ஸ்லேட்டு மட்டும் போட்டுட்டு கிளம்புவோம்.
இந்தடா இந்த
இப்போலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்கூலில் பேகும் கொடுத்துட்றாங்க. திரும்ப திரும்ப இங்க பாருங்க, இப்போலாம் ஸ்கூலில் பேக் கூட கொடுத்துட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பாராட்டணும் இதெல்லாம். இங்க பாருங்க, செருப்பும் கொடுத்துட்றாங்க, காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஸ்கூலில் செருப்பு கூட கொடுத்துட்றாங்க. இங்க பாருங்க, காட்டு நேரம் காட்டு, அந்த காட்டுறா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செருப்பு பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாம் கொடுத்து இவ்வளோ தூரம் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா பாராட்டணும். கவர்மெண்ட்டு கண்டிப்பாக பாராட்டணும். எந்த விஷயத்தில் பாராட்டுறோமோ இல்லையோ, படிப்பு விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்க, அது கண்டிப்பாக பாராட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பாப்பாவெல்லாம் கிளம்பிட்டாங்க.
இந்த இந்த நெத்தி கட்டு.
எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்து ஞாபகமாக வருது. சரி, அது ஒரு வீடியோ எடுத்து போட்டு காமிக்கலான்னு தான் மக்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் குழந்தைங்கள கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துக்க முடிஞ்ச அளவு கவர்மெண்ட் ஸ்கூலில் சூப்பராக சொல்லித்தராங்க. ஓகே, நீங்கள் ப்ரைவேட்டில் சேர்த்துறது சேர்த்தாது உங்கள் இஷ்டம், ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துன்னு சொல்கிறது நம்மளுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.
பேக் இப்படி போடாத, பிஞ்சிரும். ம் ம் கரெக்டா இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.